சமீபத்தில் அமரன் திரைப்படத்தோட நூறாவது நாள் கொண்டாட்டம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் சிவகார்த்திகேயன் உலகநாயகன் கமல்ஹாசன் பற்றி பேசின விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கமல் சார், எனக்கு ரொம்ப கரெக்டாக சம்பளம் வந்துருச்சு சார். ரொம்ப சீக்கிரமே சம்பளம் வந்துருச்சு சார். இப்படி நடக்கிறது அரிதான விஷயம் சார். இந்த கதை அன்பு அண்ணனுக்கு எல்லாம் தெரியும். என்னோட படங்கள் ரிலீஸ்க்கு முன்னால் பாதி நேரம் அன்பு அண்ணன் ஆஃபீஸில் தான் இருப்பேன். சம்பளம் கொடுக்காம இருக்கிறது மட்டும் இல்லை, வாங்குகிற சம்பளத்தை பிடுங்கிட்டு போகிற குரூப்பும் இருக்குது. உங்களுக்கு தெரியாதது இல்லை சார். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எனக்கு இது ஆச்சரியமாக இருக்குது சார். எனக்கு படம் ரிலீஸ்க்கு ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே சம்பளம் கொடுத்து அதை தாண்டி மரியாதையும் ரொம்ப முக்கியமாக கொடுக்குறதெல்லாம் ரொம்ப அரிதான விஷயம். நீங்கள் எப்படிப்பட்ட நடிகர்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அது உலகத்துக்கே தெரியும். உங்களை மாதிரி நடிக்க இன்னொருத்தர் பிறந்து வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், இன்னொருத்தர் பிறந்து வந்தாலும் முடியாது உங்களை போல் நடிக்கிறதுக்கு. படம் பண்ணுவதற்கு மேலும் எல்லோரும் சொல்வது போல் விக்ரம் அமரன் முடிந்தது. தக்லைஃப் ஹேட்ரிக் அடிப்பதை பார்க்க நான் காத்திருக்கிறேன். நீங்கள் உங்களை உலக நாயன்னு கூப்பிட வேணாம்னு சொல்லிட்டீங்க. சரி, வேறு என்ன சொல்லி கூப்பிடலாம்னு நினைக்கும் போது மணி சார் விண்வெளி நாயன்னு சொல்லிட்டாரு. ஏன் உங்களை உலகத்துக்குள்ளே சுருக்க வேணும், விண்வெளி நாயன்னே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் இந்த மேடையில் பேசியிருக்கிறாரு.